ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான கொழுக்கட்டை ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் முதல்ல வேர்க்கடலையை வறுத்து சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் ஒரு கையளவுக்கு எடுத்துக்கோங்க. வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் முதல்ல வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். வேர்க்கடலையை நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இதே கடாயில் கேழ்வரகு மாவு, அதாவது ராகி மாவை சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை இதுக்கப்புறம் லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே குக் பண்ணிக்கோங்க. ஒரு கப் kezhvaragu maavu எடுத்திருக்கேன். நான் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நல்லா வறுத்துக்க போகிறேன். 4-5 நிமிஷத்துக்கு நல்லா மாவை வறுத்ததுக்கப்புறம் இது கூட தேங்காய் சேர்த்துக்கிறேன். அரை கப் தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவோட ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 1/4 கப் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் தேங்காய் நிறையவே சேர்த்து பண்ணுறேன். சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும் கொழுக்கட்டை. தேங்காவையும் மாவோடு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வறுத்த வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒன்றும் பாதியமாக இருந்தால் கூட போதும், ரொம்ப பவுடராக வேணாம். ஒரு சில வேர்க்கடலை முழுசாகவும் இருக்குது, ஒரு சிலது அரைப்பட்டும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் ரொம்ப பவுடராக வேண்டாம். சாப்பிடும்போது நமக்கு கடிப்படும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் கொழுக்கட்டை வேர்க்கடலையோடு சாப்பிட. கூடவே ஏலக்காய் தூள் வேணால் ஏலக்காய் தூள், நெய் அதெல்லாம் வேணும்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிற வெள்ளை கரைசலை இது கூட சேர்த்து சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். வெள்ளை கரைசலை கொஞ்சமாக வடிகட்டி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெள்ளை கரைசல் சூடாக இருக்கும் போதே கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எடுத்திருந்த எல்லா வெள்ளை கரைசலையுமே சேர்த்துடுறேன். கொஞ்சம் முன்ன பின்ன தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னா மாவு மிக்ஸ் பண்ணும்பொழுது கொஞ்சம் ஸ்டவ் பற்ற வச்சுக்கிட்டு லைட்டாக கெட்டியாகிற வரைக்கும் நீங்கள் வந்து குக் பண்ணிங்கன்னா கையில் கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு மாவு வந்து கெட்டியாக வந்துடும். அப்போ கரெக்டான பதமாக இருக்கும். ரொம்ப இலக்கமாயிடுச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. நல்லா சுட சுடவே வெள்ளை கரைசலை வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால கை தொடுற அளவுக்கு கொஞ்சம் சூடு குறையட்டும். ஒரு 2 நிமிஷம் கழித்து கொழுக்கட்டை பிடிச்சி வேக வச்சுக்கலாம். மாவு வந்து இப்போது கையில் தொடுற அளவுக்கு சூடு குறைஞ்சிருச்சு. நல்லா கெட்டியாகவும் இருக்குது பாருங்கள் கொழுக்கட்டை பிடிக்கிற பதத்துக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். Pidi kolukattai தான் நம்ம வந்து பண்ணுறோம். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் எடுத்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இதே போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் எடுத்திருந்த மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 கொழுக்கட்டை வந்து இப்போ நான் பிடிச்சி வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரியே வந்து பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இட்லி தட்டு வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு துணி போட்டுக்கலாம். நீங்கள் அப்படியே எண்ணெய் தடவிட்டும் வைக்கலாம். ஆனால் நான் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா துணி போட்டு தான் வந்து புட்டு கொழுக்கட்டெல்லாம் வந்து வேக வைப்பேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணியிருக்கிற மாவை எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ இதுக்கு மேலே மீதி இருக்கிற இந்த துணியை வந்து போட்டு மூடி வச்சிட்டோம்னா தண்ணி வந்து விழாமல் இருக்கும். கொழுக்கட்டை வந்து வெந்ததுமே எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு கொழுக்கட்டையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் லைட்டாக ஒரு நிமிஷம் சூடு ஆறுனதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக சாப்பிடவே சுட சுட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது போல் ஹெல்த்தியாக வந்து ஸ்நாக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. மேக்ஸிமம் 15 நிமிஷமே நீங்கள் வந்து குக் பண்ணிக்கலாம். நல்லா வெந்து வந்துடும். சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த தேங்காவும் வேர்க்கடலையும் போட்டிருக்கிறதுனால அவ்வளோ டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட. நீங்களும் உங்களுடைய வீட்டில் இது போல் கேழ்வரகு மாவு வச்சு கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்து ஸ்நாக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.